இன்னைக்கு நம்ம வீடியோவில் சமையல் சூப்பராக இருக்க டிப்ஸ் என்னெல்லாம் இருக்கு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸே, நீங்கள் என்ன சமைச்சாலும் அதை விருப்பப்பட்டு சமைங்க. அப்போது நாங்கள் என்ன விருப்பம் இல்லாமல் சமைக்கிறோமா அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் இல்லாமல் அப்படி இருந்தாலும் அதுக்கும் டேஸ்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படி தானே திங்க் பண்ணுறீங்க? கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு நாள் சமைக்கும்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் கூலாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி நல்ல டேஸ்ட்டாக வரணும்னு ஃபீல் பண்ணி குக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பெட்டர் டேஸ்ட் கிடைக்குங்க. சமையலோட ஃபர்ஸ்ட் பெஸ்ட் சீக்ரெட் இதுதாங்க. அதனால தான் செஃப்பு, ஹோட்டல் ஃபுட்டு அதெல்லாம் எப்பவுமே நம்மளை விட ரொம்ப டேஸ்டாகவே இருக்கு. அவங்கெல்லாம் அவங்க ஜாப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி விருப்பப்பட்டு செய்கிறாங்க. இப்போ இருக்கிற பிஸி லைஃப்ல எங்க டைம் இருக்கு என்ஜாய் பண்ணி சமைக்க, ரிலாக்ஸ் பண்ணி சமைக்க? கரெக்ட் தான். அப்படி இருக்கவங்களுக்கு சில டிப்ஸுகளை பார்ப்போம் வாங்க. குக்கிங்ல இம்பார்ட்டனே டைம் தாங்க. ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸுக்கும் ஒவ்வொரு டைம் லைன் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்க சமையல் செம்மையா வந்துருங்க. எக்ஸாம்பிளுக்கு நிறைய ஃபுட்டில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா குக் பண்ணாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அது போல வாசனைக்காக யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸை எப்பவுமே ஓவர் குக் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கோகனட் மில்க்கு அது போல இருக்கிறத ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஃபுட்டில் எப்பவுமே புளி, காரம், உப்பு அதோடைய அளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு குக்கிங் ஸ்டைல் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதோட அளவு எப்பவுமே உங்கள் ஸ்டைல்லே இருக்கணும். ஆயில் ஹெல்த்துக்கு நல்லது இல்லை தான், பட் இருந்தாலும் குக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் போட்டு குக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஹெல்த்தியான ஆயிலாக யூஸ் பண்ணால் பெட்டர். இது இல்லாமல் ஸ்வீட் ஐட்டங்கள் செய்யும்போது ரொம்ப மைல்டாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோடைய ஸ்வீட்னஸ் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். அதுக்குன்னு அதிகமாக சேர்த்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு துளி அளவு தான் சேர்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு கேசரி, பாயாசம் அதெல்லாம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப மைல்டாக ஒரு துளி அளவு உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதே போல் காரம் உணவு செய்யும் பொழுது கொஞ்சமாக ஸ்வீட் சேர்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு காரக்குழம்பு அதெல்லாம் செய்யும்போது கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. புளியோதரை செய்யும் பொழுதும் வெல்லம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரைஸ் வைக்கும்போது ரைஸு குழையாம உதிரி உதிரியாக வர்றதுக்கு கொஞ்சமாக அதில் லெமன் விட்டுக்கோங்க. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு சப்பாத்தி மாவில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பிசைகிறதுக்கு முன்னாடி உப்பு, கொஞ்சமாக ஆயில், நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். பூரி உப்பெல்லாம் வர்றதுக்கு நம்ம எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிட்டு தென் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூரியை அதில் போடணும்.
போட்டதுக்கப்புறம் நீங்கள் போட்ட அந்த பூரி மாவு மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுட்டே இருந்தீங்கன்னா பூரி தானாகவே உப்பி வருங்க. அதே போல் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ரசத்தோடைய ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சமையல் ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் அதை ரசித்து பண்ணீங்கன்னா இந்த டிப்ஸ்லாம் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ ஹாப்பியாக சமைங்க, ஹாப்பியாக சாப்பிடுங்க. நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல். Konjam Seekiram Sollunga Boss.